உம்ரத்தின், உம்ராவுக்காக லப்பைக் சொல்றேன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அதுதான் நிய்யத்து. இப்ப நிய்யத்து சொன்னா மட்டும் நிய்யத்து ஆயிருமா அப்படின்னா இல்லை. சொல்லி முடிச்ச உடனே தல்பியா 3 தடவை ஓதணும். ஒரு தடவை ஓதுறது இஹ்ராமுடைய ஃபர்லு. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் ஆரம்பத்தில் ஓதுறோமா இல்லையா? அது ஒரு தடவை ஓதுறது ஃபர்லு. எப்பவுமே தல்பியா ஓதுனா 3 தடவை ஓதணும். தல்பியா 3 தடவை ஓதுன பின்னாடி சலவாத்து 3 தடவை ஓதணும். ஏனென்றால் சலவாத்து ஓத வேண்டும் என்ற ஹதீஸை காசிம் இப்னு முஹம்மது இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது அபூபக்கருடைய பேரன் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல சலவாத்து ஓத சொல்லி சொல்றார். சலவாத்து ஓதுன பின்னாடி உருக்கமான முறையில துவா செய்யணும். விமானத்துல இஹ்ராம் செய்யறோம். விமானத்துல செய்யறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. விமானத்துல செய்து தல்பியா ஓதி சலவாத்து ஓதி நீண்ட நேரம் துவா செய்யணும். ஏன்னா நமக்கு வேற எந்த வேலையும் இல்லை, சும்மா தான் உட்கார்ந்து இருக்க போறோம் ஃப்ளைட்ல, வேற என்ன இருக்கு? அதனால நம்ம அல்லா இடத்துல அல்லாவை புகழ்ந்து, அதாவது ஹஜ்ஜு உம்ராவில் துவா தாங்க ரொம்ப முக்கியம். துவா தான் அமல், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க தவாஃப் செய்யும் போதும் சரி, சை செய்யும் போதும் சரி, அரஃபாத்லையும் சரி, முஸ்தலிஃபாலையும் சரி, எல்லா இடத்துலையும் என்னங்க அமலே? துவா தான். அப்ப சொன்னாங்க, அவர் சம்சயமா சொன்னாங்க துவா எப்படி செய்யணும்னு. அது நீளமான விளக்கம் இருக்கு. அல்லாஹ்வை புகழணும். துவாவில் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை ரொம்ப புகழணும். அதாவது அரபியில தெரிஞ்சு அரபியில புகழலாம், இல்லை தமிழ்ல என்ன செய்யலாம்? ரட்சகனே, கிருபையாளனே, இரக்கமுள்ளவனே, தயாளனே, பேர் அருளாளனே, பெரும் கொடையாளனே, பேர் அரசனே, பேர் உபகாரியே, பெருந்தன்மை உள்ளவனே அப்படின்லாம் அல்லாஹ்வை கூப்பிடணும். அதான் தாவத்து தான், அழைக்கிறது. அல்லாஹ்வை கூப்பிடுறது தான் துவா. பிறகு சலவாத் ஓதணும். நல்லா ஒரு 7 தடவை 11 தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நீண்ட நேரம் சலவாத்து ஓதுங்க. எந்த ஒரு துவாவும் நீங்க கேட்கவே இல்லை, சலவாத்து மட்டும் ஓதி முகத்தை தொடர்னா கூட எல்லா துவாவும் கபூலாகும். அவ்வளவு உயர்வானது சலவாத்து. அதுக்கு பின்னாடி அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்கணும், மகஃபிரத் கேட்கணும். தாய் தந்தையருக்கு மகஃபிரத் கேட்கணும். எந்த துவாவில தாய் தகப்பனை சேர்க்கலையோ அது சரியான துவா இல்லை, அது வெறுக்கத்தக்க துவா அது. அதனால தாய் தகப்பனுக்கு கேட்கணும். பிறகு மற்ற துன்யாவுடைய ஆகிரத்துடைய எல்லா விஷயங்களையும் துவாவில கேட்கணும். நம்ம அப்படிலாம் செஞ்சு பழக்கம் இல்லை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சலாம் கொடுத்தோடனே கட கட கடன்னு ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் இமாம் துவா செய்வார், முகத்தை தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பான். அதுவும் இந்த காலத்தில் அதுவும் உட்கார்றது இல்லை. சலாம் கொடுத்தோன்னே ஒரே ஓட்டம் தான். ஆனால் அங்கே ஹஜ்ஜில் உம்ராவில் துவா தான் பிரதான அமல், துவா தான் பிரதான அமல். ஹைர், இப்போ நீங்க துவா செஞ்சிட்டீங்க, இப்போ இஹ்ராம்ல வந்தாச்சு, இஹ்ராம்ல வந்தாச்சு. இஹ்ராமுடைய அனைத்து கட்டுப்பாடுகளும் நான் என்னென்ன கட்டுப்பாடு சொன்னேன்னா அந்த கட்டுப்பாடுலாம் இப்போ நமக்கு நடைமுறையில வந்துருச்சு. அந்த குற்றங்கள் எதுவும் செஞ்சிடக்கூடாது. சரி, இப்ப மீதி நேரத்தில் என்ன செய்யலாம்? தூக்கம் வந்தா தூங்கிடலாம். தூக்கம் வரலன்னா தல்பியா ஓதிக்கொண்டே இருக்கணும். உம்ராவில் ஹஜ்ஜில் எந்த அளவுக்கு அதிகமாக தல்பியா ஓதுறோமோ அந்த அளவுக்கு கபூலியத்தாகும். அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. அமல் கபுலாகிறதுக்கான அடையாளம் தல்பியா தான். எவ்வளவு மேக்சிமம் தல்பியா நீங்க சொல்றீங்களோ அந்த அளவுக்கு அமலுக்கு சக்தி கிடைக்கும். உயிரோட்டமே அதுல தான் இருக்கு.
இந்த தல்பியாவை எவ்வளோ ஓதணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஃப்ளைட்டில் ஓதணும், ஜித்தா ஏர்போர்ட்டில் ஓதணும், ஜித்தாவிலிருந்து மக்காவுக்கு பஸ்ஸில் வரும்போது ஓதணும், அசீசியா போய் உங்கள் ரூமில் இருக்கும்போது ஓதணும். எது வரைக்கும் ஓதணும்னு சொன்னால், கஅபத்துல்லாவுக்கு வந்து தவாஃப் செய்யறதுக்காக கஅபத்துல்லாவுக்கு வந்து ஹஜருல் அஸ்வதுக்கு நேராக வந்து நிற்கிற வரைக்கும் நீங்கள் தல்பியா ஓதி கொண்டிருக்கலாம். எப்போ ஹஜருல் அஸ்வதுக்கு நேராக வந்துட்டீங்களோ தல்பியா முடிஞ்சு போச்சு. உம்ராவுடைய தல்பியா என்பது விமானத்தில் ஆரம்பித்து ஹஜருல் அஸ்வத் வரைக்கும் இடையில எத்தனை தொழுகை வந்தாலும் சரி, சலாம் கொடுத்தோன்னே 3 தடவை தல்பியா, அப்புறம் தான் மற்ற திக்கரலாம். சலாம் கொடுத்தோன்னா பல திக்கர்கள் செய்வோம் இல்லையா, அதெல்லாம் இல்லை. சலாம் கொடுத்தோன்னே 3 தடவை தல்பியா, அப்புறம் நீங்கள் வழக்கமாக ஓதக்கூடிய திக்ரு துவாவெல்லாம் அப்புறம் தான். சலாம் ஒருத்தர் சொல்றார் ரோட்டில் வரும்போது, நீங்கள் தல்பியா ஓதிட்டு தான் அவருக்கு பதில் சொல்லணும். ஆக தல்பியா அவ்வளோ முக்கியமானது. இப்போ இஹ்ராம்னா என்ன அப்படிங்கிற விஷயம் இப்போ உங்களுக்கு சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தவாஃப்னா என்ன? மக்காவுக்கு வந்துட்டோம், அசிசியா போனோம், மக்காவுக்கு வந்துட்டோம், தவாஃப் செய்யறதுக்காக தல்பியா ஓதிக்கிட்டே வந்தோம். அந்த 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 கட்டடத்துடைய அமைப்பு எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஃபோட்டோவிலே பார்த்துருப்போம், வீடியோவில் பார்த்துருப்போம். கஅபத்துல்லா என்பது 4 சுவர் கொண்ட ஒரு கட்டடம். அதை ஒட்டி ஒரு லாட வடிவத்தில் ஒரு கைப்பிடி சுவர் இருக்கு. கஅபத்துல்லாவுடைய ஹஜருல் அஸ்வத் மூலை, ருக்குனுல் ஹிந்துன்னு அதுக்கு பேர், இந்தியா மூலை. ஏன்னா ஹஜருல் அஸ்வத் இருக்கிற மூலை இந்தியாவுக்கு நேராக இருக்குது, தமிழ்நாட்டுக்கு நேராக இருக்குது சொல்லப்போனால். அந்த மூலையில தான் தவாஃப் ஆரம்பிக்க போகிறோம். அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறோம் நம்ம. இப்போ 4 சுவர் கொண்ட கட்டடம், ரெண்டாவது மூலை மூணாவது மூலையை ஒட்டி ஒரு அரை வட்ட வடிவத்தில் ஒரு கைப்பிடி சுவர் இருக்கும். அதோடைய உள்பகுதி ஏறத்தாழ ஒரு 9 அடி உள்ளக்க உள்ள பகுதி கஅபாவுடைய இடத்தை சேர்ந்தது. அந்த அந்த இடத்துக்கு பேர் ஹத்தீம் அல்லது ஹஜர இஸ்மாயில் அப்படின்னு பேர் அந்த இடத்துக்கு பேர். இப்போ தவாஃப் செய்கிறவங்க வெறும் அந்த 4 சுவர் கொண்ட கட்டடத்தை மட்டும் தவாஃப் செய்யறதில்ல, அந்த கைப்பிடி சுவரை சேர்த்து தான் சுற்றிக்கிட்டு வருவோம். ஏன்னா அதுக்குள்ளேயும் கஅபாவுடைய இடம் இருக்கு. முதல் மூலை ருக்குனுல் ஹிந்து, இந்தியா மூலை. அடுத்த மூலை ருக்குனுல் ஈராக், ஈராக் மூலை. மூணாவது மூலை ருக்குனு ஷாம், சிரியா மூலை. நாலாவது மூலை ருக்குனுல் யமானி. இது 4 தான் மூலை. இந்த கஅபத்துல்லாவை சுத்தி சரௌண்டிங்ஸ்ல இருக்கக்கூடிய ஓப்பன் ஸ்பேஸ், ஓப்பன் கிரவுண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் மத்தாஃப் அப்படின்னு பேர். மத்தாஃப்னா தவாஃப் செய்யக்கூடிய இடம், ஓப்பனா இருக்கும், திறந்த வெளி, லட்சக்கணக்கான மக்கள் அதை சுத்தி சுத்தி வருவாங்க. அந்த அந்த இடத்துக்கு பேர் மத்தாஃப். அந்த இடத்தை சுத்தி இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கட்டடம் இருக்கே, அது அது பல கிலோமீட்டர் சுற்றளவு உள்ளது அந்த கட்டடம். வெளிவாசல்ல உள்ள நுழைஞ்சு உள்ள வர்றதுக்கு 25 நிமிஷம் ஆகும் அந்த கூட்டத்தில். அந்த இன்னும் சமயங்களில் கூட கூட வரும். அந்த கட்டடத்துக்கு பேர் மஸ்ஜிதுல் ஹராம். ஆக இதுதான் கபாவுடைய அமைப்பு. இப்போ நம்ம மஸ்ஜிதுல் ஹராம்ல உள்ள நுழையும் போது பார்வையை தாழ்த்தி கொண்டு தல்பியா ஓதிக்கிட்டே போகணும்.
பிறகு மத்தாப்புல போய் இறங்கி அந்த ஓப்பன் இடத்துல வந்து இறங்கி காபத்துல்லாவுடைய ஹஜர் அஸ்வதுக்கு நேரம் வந்து இப்ப நம்ம பார்வையை தூக்கி கஅபாவை பார்க்கணும். கஅபாவை பார்த்த முதல் பார்வையில நம்ம செய்யக்கூடிய துவா அல்லாஹ் அப்படியே கபூல் செய்யலாம். அதுக்காக என்ன செய்யணும்? குறிப்பிட்ட துவா எதுவும் கிடையாது, இந்த துவா தான் செய்யணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க விரும்புகிற துவாவை என்ன செய்யலாம்? காபத்துல்லா பார்த்த உடனே 3 தடவை தக்பீர் சொல்லி நம்ம துவா ஒதிக்கிறது. பிறகு ஹஜருல் அஸ்வதுக்கு நேரம் வந்தாச்சு. இப்போ அடுத்த காரியம் என்ன? 4 காரியம் செய்யணும். ஒன்று, தல்பியா முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, நாம் இப்ப தவாஃப் செய்யறதுக்காக போறோம். தவாஃப் செய்யும் போது இந்த இஹ்ராம் ஆடை மேலே போட்டிருக்க ஆடை இருக்குல்ல, அதை வலது தோள்பட்டையை ஓப்பன் பண்ணி அக்குளுக்குள்ள கொண்டு வந்து அப்படி போட்டுக்கிறது. அதாவது வலது தோள் திறந்து வச்சுக்கிறது. அதை அரபியில எழுத்திபா அப்படின்னு சொல்லுவாங்க. வலது தோலை திறந்து வைக்கிறது. ஃபுல்லா மூடி இருக்கும். இப்ப தவாஃப் செய்யறதுக்கு முன்னாடி வலது தோலை திறந்து வைக்கணும். இந்த திறந்து வைக்கிறது 7 சுத்து சுத்துற வரை தான். சில பேர் பார்த்தா ரோட்டெல்லாம் அப்படி திறந்து ஓடிக்கிட்டே போவாங்க. அப்படி இல்லை, 7 சுத்து சுத்திட்டா 2 ரக்காத்து தொழுகும்போது தோலை மூடிக்கிட்டு தான் தொழுகணும். ரெண்டாவது காரியம். மூணாவது, இப்ப நிய்யத்து வைக்கணும். அதாவது ரொம்ப இலகுவான சங்கதி என்னன்னா, எல்லா நிய்யத்தும் எல்லா துவாவும் நீங்க தமிழ்ல செய்யுங்க. யா அல்லாஹ், நான் இந்த கஅபத்துல்லாவை 7 சுற்றுகளாக சுற்றி தவாஃப் செய்ய நாடுகிறேன், எனக்கு லேசாக்குவாயாக, ஒப்புக்கொள்வாயாக அப்படி சொன்னா போதும். இல்லை சுருக்கமா நான் தவாஃப் செய்ய நாடுகிறேன், எனக்கு லேசாக்குவாயாக, ஒப்புக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டா நிய்யத்தாயிருச்சு. நாலாவது என்ன சொல்லணும்னு சொன்னா, அந்த ஹஜருல் அஸ்வதை நோக்கி ஓதக்கூடிய ஒரு துவா இருக்கு, தெரிஞ்சா ஓதிக்கலாம். அந்த துவா தெரியலன்னா பிரச்சனை இல்லை, துவா ஓதுறது சுன்னத்து, அது ஓதிக்கிறது. அதாவது அல்லாஹுமை ஈமானம் பிக்க வ தஸ்தீக்கம் பி கிதாபிக்க வ வஃபாஅம் பி அஹதிக்க வ இத்திபாலி சுன்னத்தி நபிக்க அப்படின்னு இந்த துவா ஓதுறதுனால என்னன்னா, ஹஜருல் அஸ்வத் நாளைக்கு மறுமை நாள்ல கியாமத்துல நமக்கு சாட்சி சொல்லும், இவர் என் முன்னாடி வந்து நின்றார் அப்படின்னு. இந்த துவா ஓதிட்டு இப்ப நம்ம தவாஃப் ஆரம்பிக்க போறோம். தவாஃப்னா என்னன்னு ஏற்கனவே சொன்ன 7 தடவை சுத்தி 2 ரக்கா தொழுகிறது. எப்படி ஆரம்பிக்கிறதுனா, ஹஜருல் அஸ்வத் முத்தம் கொடுத்து ஆரம்பிக்கணும். முத்தம் கொடுக்கறதுக்கு ஹஜருல் அஸ்வதுலையும் சரி காபாவிலையும் சரி ஃபுல்லா அத்தர் பூசியிருப்பாங்க, நறுமணம். நம்ம இஹ்ராம்ல இருக்கிறோம், எனவே தூரமா இருந்து என்ன செய்யணும், சமிக்கை செஞ்சு இஸ்திலாம், இஸ்திலாம்னா முத்தம் கொடுக்கிறது. எப்படி இஸ்லாம் செய்யணும்னு சொன்னா, இந்த 2 உள்ளங்கையை விரிச்சு தக்பீர் கட்டுற அளவுக்கு கையை தூக்கி ஹஜருல் அஸ்வதுக்கு நேர உள்ளங்கையை காட்டி முன்னாடி இப்படி கொண்டு வரணும் கையை, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்துன்னு வாயில ஒத்திக்கிறது. இதுக்கு பேர் இஸ்லாம்னு சொல்றது. 2 கையை தக்பீர் கட்டுற அளவு தூக்கி ஹஜருல் அஸ்வதுக்கு நேர பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். வீடுகளில் அந்த கோழிலாம் அறுக்கும்போது சொல்றோமா இல்லையா அந்த வார்த்தை பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு, அதை சொல்லி வலில்லாஹில் ஹம்துன்னு வாயில ஒத்திக்கிறது. ஒத்திட்டு ரைட்ல திரும்பணும். இப்ப இடது தோள்பட்ட கஅபத்துல்லா பக்கம் நடக்க ஆரம்பிக்கணும்.
இப்ப ஹஜ்ருல் அஸ்வதுடைய மூலையில இருந்து 4 அடி தள்ளி ஒரு கபாவுடைய வாசல் இருக்கு. இந்த கபத்துடைய வாசலுக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கு இடையில 4 அடி. அந்த 4 அடி உள்ள இடத்துக்கு பேரு முல்தசிம் அப்படின்னு சொல்றது. அந்த இடம் துவா கபுலாகக்கூடிய இடம். இப்ப முதல் சுத்துல மூணாங்கலிமா ஓதிக்கொண்டே வரணும். ரெண்டாவது மூலை ருக்குனி ஈராக், ருக்குனி ஷாம், பிறகு ருக்குனி யமான். யமானி மூலைக்கு வந்தபோது அங்கு முடிந்தால் நீ ஏன் சொல்றேன்னா முடியாது, பெரும்பாலான பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க, அங்கே நிற்க விட மாட்டாங்க. பின்னாடி கூட்டம் வருமா இல்லையா, பிடிச்சி பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. நிற்க முடிஞ்சா ஒரு 10 செகண்ட் 20 செகண்டு ஒரு சின்ன துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக்கல் அஃப வல் ஆஃபியா, யா அல்லாஹ் உன்னிடம் பாவ மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் வேண்டுகிறேன், உன்னிடம் பாவ மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் வேண்டுகிறேன். ஏன்னா அந்த இடத்துல மலக்குகள் ஆமீன் சொல்றாங்க. ருக்குனுல் யமானியில மலக்குகள் நின்று ஆமீன் சொல்றாங்க. அந்த துவா ஓதிட்டு நாலாவது மூலையிலிருந்து புறப்பட்ட மூலைக்கு வரும்போது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் ஃபில் ஆখিরাতি ஹசனத்தம் வகினா அஸாபன்னார் அப்படின்னு ஓதிக்கிட்டே வர்றது. உலமாக்கள் இன்னும் சில வார்த்தையில சேர்த்துக்கிறாங்க, வதுகினல் ஜன்னத்து மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன் ஓதிக்கலாம், தப்பு இல்லை. ஆக ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ ரப்பனா ஆத்தினா ஓதிக்கிட்டு மூவ் பண்ணி வந்தோம்னா புறப்பட்ட இடத்துக்கு வந்துடுவோம். எப்போ புறப்பட்ட இடத்துக்கு வர்றோமோ அப்போ முகத்தையும் கையையும் மட்டும் ஹஜருல் அஸ்வத் பக்கம் திருப்பி ரெண்டாவது இஸ்லாம் செய்யணும். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்து. புறப்படும் போது முதல் இஸ்லாம், அதாவது முத்தம், இஸ்லாம்னா முத்தம். புறப்படும் போது முதல் முத்தம். ஒரு சுத்து சுத்தி முடிஞ்ச உடனே ரெண்டாவது முத்தம். முதல் சுத்துல என்ன ஓதுவோம்? மூணாங்கடிமா ஓதுவோம். நீ ரெண்டாவது சுத்துல இருந்து ஏழாவது சுத்து வரைக்கும் நீங்க விரும்பின எந்த துவா வேணாலும் ஓதிக்கொள்ளலாம். குர்ஆன் ஓதலாம், சலவாத் ஓதலாம், இஸ்திக்ஃபார் ஓதலாம், ஜிக்ர் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இதுதான் ஓதணும்னு எந்த சட்டமும் இல்லை. இதுதான் ஓதணும், இந்த துவா தான் ஓதணும். ஏன் சொல்றேன்னா சில கிதாபுகள்ல முதல் சுற்றில் ஓதும் துவா ஒரு சான் இருக்கும், ரெண்டாவது சுற்றில் ஓதும் துவா அது ஒரு பக்கம் ஃபுல்லா இருக்கும். இப்படியே ஐந்தாவது ஆறாவது சுற்றுல பெருசா தெரியும். இதெல்லாம் நம்ம எப்படி ஓதுறது அப்படின்னு பிரமிப்பா இருக்கும். அதெல்லாம் பெரியார்கள் ஓதுன துவா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் குறிப்பிட்ட துவா தான் ஓதணும்னு எதுவும் சொல்லலை. அதனால நம்ம விரும்பிய துவாவிலே நம்முடைய தாய்மொழியிலேயே, ஆனா என்ன வித்தியாசம்னா கையை தூக்கி ஓதுறது இல்லை, பார்வையை தாழ்த்தி கொண்டு, எப்படி தக்பீர் கட்டணும்னா பார்வையை கீழே தாழ்த்துறோமோ சஜிதாவுடைய இடத்துல, அதே மாதிரி இஸ்லாம் செஞ்சவன பார்வையை தாழ்த்தி கொண்டு வாயில சொல்லிக்கிட்டே வர்றதான தவிர கையை தூக்கி ஓதுறது இல்லை. துவாங்கிறது விரும்பிய துவாக்களை ஓதிக்கலாம். இதுல மொதல் மூணு சுத்துல ஆண்கள் மட்டும் லேசா ரெண்டு தோள்பட்டையை அசைச்சு அசைச்சு குலுக்கி குலுக்கி நடக்கணும். அதை ரமல் அப்படின்னு சொல்லுவாங்க. சுன்னத்தான முறை ரமல் செய்யறது. ஒருத்தர் முதல் சுத்துல செய்ய தவறிட்டாரு, அதை நாலாவது சுத்துல மாத்திக்கலாம்னா மாற்ற முடியாது. முதல் மூணு சுத்து மட்டும்தான் ரமல். முதல் சுத்துல செய்யல, மற்ற ரெண்டு சுத்துல செஞ்சுட்டு போங்க. நாலாவது சுத்து நார்மலா தான் நடக்கணும்.
பெண்களுக்கு ரமல் இல்லை, ஆண்களுக்கு மட்டும்தான் ரமல் செய்யறது. இப்ப 7 சுத்து சுத்தும் போது ஹஜருல் அஸ்வத் நோக்கி கடைசியா 8வது முத்தம் கொடுப்போம், 8வது இஸ்திலாம் கொடுப்போம். இப்ப கொடுத்துட்டு வெளியேறி வந்து 2 ரக்காத்து மக்காமை இப்ராஹிம் சொல்லக்கூடிய இடத்துல தொழுகணும். இப்ப இந்த காலத்துல அந்த இடத்துல தொழுக அனுமதி இல்லை. கூட்டத்தின் காரணமா என்ன செய்யறாங்க, ஒரு ஓரமா ரிப்பன் கட்டி அது உள்ள நின்று தொலை வைக்கிறாங்க. அங்கே போய் நம்ம தொழுதுக்கிற வேண்டியது. 2 ரக்காத்து குல்யா அய்யுஹல் காஃபிரூன் குல்ஹு அல்லாஹ் சூறாவதி 2 ரக்காத்து தொழுதுக்கிறது. அது வாஜிபு தவாஃப். அந்த தொழுகை தொழுகலைன்னா 7 சுத்து சுத்தினது வேஸ்ட்டு. சரி, 7 சுத்து சுத்தினாரு அந்த தொழுகை தொழுகவே இல்லைண்டா அவர் எந்த காலமா இருந்தாலும் அந்த 2 சுத்து 2 ரக்காத்து தொழுகாம அந்த தவாஃப் ஏற்கப்பட மாட்டார். அதனால அங்கேயே 2 ரக்காத்து தொழுதுடணும். கஅபத்துல்லாவுடைய வேற எங்கேயோ மக்காமி இப்ராஹிம்ல தொழுவது சுன்னத்து. மக்காமி இப்ராஹிம்ங்கிற இடத்துல தொழ முடியலன்னு சொன்னா எங்கேயாவது தொழுதுக்கிறணும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், அப்ப தொழுதாச்சு. நீண்ட நேரம் துவா செய்யணும். ஏன்னா தவாஃப் இருக்க ரொம்ப உயர்ந்த அமல், அது உலகத்துல எங்கேயுமே செய்ய முடியாது. கஅபத்துல்லாவை தவிர வேற எங்கேயாவது ஒருத்தர் ஏதாவது ஒரு கட்டடத்தை சுத்தி சுத்தி வந்தார்னா அதுக்கு பேர் ஷிர்கு, இணை வைத்தல், அல்லாவுக்கு இணை வைத்தல். கஅபத்துல்லால மட்டும்தான் அதை செய்ய முடியும். கஅபாவில இருந்து இறங்கக்கூடிய 120 ரஹமத்துல தவாஃப் செய்யக்கூடியவங்களுக்கு தான் 60 ரஹமத்து, தொழக்கூடியவங்களுக்கு 40 ரஹமத்து, கஅபத்துல்லா பார்க்குறவங்களுக்கு 20 ரஹமத்து. அப்போ உயர்ந்த அமலை செஞ்சிருக்கிறோம். அப்ப என்ன செய்யணும்? நீண்ட நேரம் உட்கார்ந்து துவா செய்யணும். துவா செஞ்சு முடிச்ச பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்த பிறகு ஜம்ஜம் தண்ணீரை வயிறு முட்டை குடித்தார்கள். ஹதீஸ்ல வருது. ஜம்ஜம் தண்ணீரை இப்ப அந்த காலத்துல கிணறு இப்ப வந்து அங்கங்கே கேன்ல வச்சிருக்கிறான். ஐஸ் உள்ளது, ஐஸ் இல்லாதது. நம்மளை பொறுத்தவரை ஐஸ் இல்லாதது குடிக்க தான் ஆரோக்கியம். நிறைய குடிக்கணும். எப்படி குடிக்கலாம்? நின்று குடிக்கலாம், உட்கார்ந்து குடிக்கலாம். பிஸ்மில்லா சொல்லணும், நிய்யத்து வைக்கணும். ஜம்ஜமை பொறுத்த வரைக்கும் எந்த நிய்யத்துல ஜம்ஜம் குடிக்கப்படுமோ அந்த நிய்யத்து கபூல் ஆகும். நோய்க்காகவோ மற்ற விஷயத்துக்காகவோ. முதல் தடவை குடிக்கும்போது நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு 25-30 நாள் மக்காவில் இருப்போம். மதீனாவிலையும் கூட ஜம்ஜம் இருக்குது. ஆகையினால நிறைய குடிக்க போறோம். ஆனா முதல் தடவை குடிக்கும்போது உயர்ந்த நிய்யத்து வைக்கணும், நல்ல நிய்யத்து வச்சு குடிக்கணும். அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முதல் தடவை ஜம்ஜம் குடிக்கும்போது என்ன நிய்யத்து வச்சார்னா, யா அல்லாஹ், நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்தில் ஏற்படக்கூடிய தாகத்தை தீர்ப்பதற்கு நான் தண்ணீர் குடிக்கிறேன்னு குடிச்சார். அந்த மாதிரி உயர்ந்த நிய்யத்து வச்சு குடிக்கிறது. குடிச்ச பின்னாடி இந்த முல்தசிம்னு சொன்ன 4 அடி சுவரு, கஅபத்துல்லாவுடைய வாசலுக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கு இடைப்பட்ட அந்த சுவருக்கு நேரா வந்து கொஞ்ச நேரம் துவா செய்யணும். இது ரெண்டையும், இது உம்ராவோட சேர்ந்ததல்ல. ஆனால் உம்ரா செய்யும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையும் செஞ்சாங்க. இது ரெண்டு சுன்னத்து. ஜம்ஜம் குடிப்பதும் முல்தசிமுடைய துவாவும் செய்யணும். செஞ்சுட்டு மறுபடியும் ஹஜ்ருல் அஸ்வத் நோக்கி ஒரு இஸ்திலாம் செய்யணும். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர். 8வது முடிஞ்சு இது 9வது இஸ்திலாம். இது 8 இஸ்லாம் தவாஃப்ல. இந்த 9வது இஸ்லாம் எதுக்குன்னா சை செய்வதற்கான இஸ்லாம். சை செய்வதற்கு ஒரு அந்த பக்கம் ஸ்லோப் மாதிரி அப்படி பெரிய படிக்கட்டு மாதிரி போகும். அதில் மேலே ஏறி சஃபா அந்த குன்று, அந்த காலம் மாதிரி பெரிய மலையெல்லாம் இல்லை, இந்த இவ்வளோ உயரம் தான் இருக்கும். அதில் ஒரு 10 ஸ்டெப்பு ஏறிக்கலாம். இப்போ சஃபாவில் போய் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சுருக்காங்க. ஏன்னா சஃபா மருவா இதெல்லாம் துவா கபூலாகக்கூடிய இடம். சஃபாவில் நின்று ஹஜ் காபத்துல்லாவை நோக்கி நின்று கொண்டு ரெண்டு கைகளை உயர்த்தி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் சொன்னாங்க. நம்மளும் தக்பீர் சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், ஸலவாத் ஓதணும், துவா செய்யணும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற தக்பீர் இருக்கு, அது கொஞ்சம் நீளமானது, எல்லாருக்கும் அது தெரியும்னு சொல்ல முடியாது. தெரிஞ்சா சொல்லலாம். அது பெருநாளைக்கு ஓதுறோமா இல்லையா? ஷாஃபி மதுஹப் பள்ளியாசல்ல பார்த்தீங்கன்னா அது நல்லா அழகா ஓதுவாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா லா இலாஹ இல்லல்லாஹு முஹ்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன். அந்த இது ஓதுமா இல்லையா? அது தெரிஞ்சா ஓதலாம் இங்க சஃபால நின்று. அதே மாதிரி மருவாவுக்கு முதல் தடவை போகும்போது அது ஓதலாம். இல்லை இதெல்லாம் இவ்வளோ நீளமாக ஓத முடியாதுன்னா தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்லிக்கிறது. சஃபா துவா கபூலாகக்கூடிய இடம் என்பதனால அங்கே நின்று துவா செய்யணும். பிறகு இப்போ நம்ம ஏறி நிற்கக்கூடிய இடம் இருக்கு, நேராக ஏத்தாப்புல பார்த்தா மருவா. அந்த ட்ராக், அந்த பாதை, நடந்து போவதற்கான பாதை வலது பக்கம் ஒன்று இருக்கு, இடது பக்கம் நிற்கிற இடத்துல ஒன்று இருக்கு. சஃபால ஏறினோடனே இடது பக்கத்துல பாதையில் நிற்கிறோம் நம்ம. வலது பக்கம் உள்ள பாதை தான் போறதுக்கான பாதை, மருவாவை நோக்கி போவதற்கான பாதை. இது அங்கிருந்து வர்றதுக்கான பாதை. அந்த போறதுக்கான பாதைக்கு முன்னாடி வந்து நின்று நம்ம இப்ப நிய்யத்து செய்யணும். யா அல்லாஹ், நான் உம்ராவுடைய சை செய்ய நாடுகிறேன், எனக்கு லேசாக்குவாயாக, ஒப்புக்கொள்வாயாக. சை, உம்ராவுடைய சை. ஏன் அப்படி சொல்லணும்னு சொன்னா, இப்ப இந்த இஹ்ராம் நிய்யத்து வைக்கிறது, தவாப் செய்யறது ரெண்டும் ஹனஃபி மதுஹபுல ஃபர்து. சை செய்யறது, மொட்டை போடுறது ரெண்டும் வாஜிப். ஆனா ஷாஃபி மதுஹபுல சை செய்யறதும் ஃபர்து தான், சை செய்யறதும் ஃபர்து தான். அதனால அவங்க நிய்யத்து வைக்கணும். என்ன வித்தியாசம்னு சொன்னா, தவாஃப் செய்யும் போது ஒது இல்லாம செய்ய முடியாது. நம்ம வீட்டிலே குளிக்கும் போது ஒளி செஞ்சுட்டு வருவோம், அல்லது இங்க வந்து ஒளி செய்வோம். சைக்கு வந்து ஒன்றும் கட்டாயம் கிடையாது. இந்த ஒது செய்யும் போதெல்லாம் ஒரு சின்ன ஒரு மசாயில், ஷாஃபியாக்களை பொறுத்த வரைக்கும் ஹனஃபியோடைய நியத்துல ஒளி செய்யணும். ஏன்னு சொன்னா, ஷாஃபியாக்களுடைய ஒதுவுல பெண்களுடைய கை பட்டா ஒது முறிகிறதுக்கு சட்டம் இருக்கு. அதனால வந்து இப்ப தவாஃப் செய்யும் போது நம்மளை அறியாமலே என்ன செய்யலாம், யாராவது ஒரு பெண்ணுடைய கை பற்றலாம். அதனால ஒழு செய்யும் போதெல்லாம் ஹஜ்ஜுக்கு போகும்போது ஹனஃபியுடைய நியத்துல ஒழு செய்யறது. இப்ப சஃபா மருவாவுக்கு இடையில தொங்கோட்டம் என்பது என்ன, சழி என்பது என்னன்னு சொன்னா, சஃபால இருந்து மருவா வரைக்கும் நடந்து போயிட்டோம்னு சொன்னா அது ஒரு சுற்று.
மர்வாவிலிருந்து திரும்பி சஃபாவுக்கு வந்தோம்னா அது ரெண்டாவது சுத்து. இப்படியே வந்து ஏழாவது தடவை சஃபால இருந்து மர்வாவில் போய் ஏறிடுவோம். ஒரு சுத்துனா முழுசா சுத்தி வர்றது இல்லை. சஃபால இருந்து மர்வாவுக்கு போயிட்டா முதல் சுத்து முடிஞ்சிச்சு. மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வந்தா ரெண்டாவது சுத்து முடிஞ்சிச்சு. இப்படி 7 சுத்து இப்ப நம்ம செய்ய போறோம். என்ன செய்யறோம்? முதல்ல நிய்யத்து வைக்கிறோம். நிய்யத்து வச்சு யா அல்லாஹ் உம்ராவுடைய சை செய்ய நாடுகிறேன், எனக்கு லேசாக்குவாயாக ஒப்புக்கொள்வாயாக சொல்லிட்டு என்ன செய்யறோம்? நடக்கிறோம். நடக்கும்போது இடையில பச்சை விளக்குகளால் அடையாளமிடப்பட்ட 2 இடம் வரும். அந்த 2 இடத்துக்கு இடையில ஆண்கள் மட்டும் லேசா ஓடணும். ஒவ்வொரு தடவையும் அந்த பச்சை விளக்குகளை கிராஸ் பண்ணும்போது ஆண்கள் லேசா ஓடணும். அதுக்கு ஒரு துவாவும் இருக்கு, தெரிஞ்சா ஓதிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. பெண்கள் வந்து ஓடக்கூடாது, சாதாரண நடந்தா போகணும். முதல் நடையில நாலாங்கலிமா ஓதிக்கிட்டே நடந்து போகணும். அடுத்த அடுத்த நடைகள்ல ரெண்டாவது மூணாவது நாலாவது எல்லாம் விரும்புற எது வேண்டாலும் எந்த துவா வேண்டாலும் செய்து கொள்ளலாம். தவாஃப் மாதிரி தான். தவாஃப் எப்படி முதல் சுத்துல மூணாங்கலிமா, அடுத்த சுத்துல என்ன வேணுமோ நீங்க கேட்டுக்கலாம். துவா தான், துவா செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, சலவாத்து ஓதுங்க, எல்லாம் வேணாலும் செய்யலாம். ஆக இப்படி போய் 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 7 தடவை
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.